Fans மீட்னா இதாண்டா fans meet. Hi hello guys, welcome to Abii Zone. இந்த வேலை நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபேன்ஸ் மீட்னா அது இப்படி தான் நடக்கும்னு ஒரு இடத்துல காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபேன்ஸ் மீட் இப்படி தான் நடக்கக்கூடாதுன்னு ஒரு இடத்துல காட்டியிருக்காங்க.
இல்ல, புரியல.
அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியா ஒன்று வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சில விஷயம் வெளில வந்துட்டு இருக்கு. என்ன இவ்வளவு கூட்டத்தில் இத்தனை நாளா கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சில விஷயம் வந்திருக்கு. அது எல்லாத்தையும் இந்த வீடியோ நம்ம மொத்தமாக பார்த்துடலாம்.
பொதுவா சொல்லுவான்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நிறைய வாட்டி கேட்டேன், ஒரே ஒரு லைக் தானே பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மீட்னா இப்படி தான் நடக்கணும், இந்த அளவுக்கு தான் இருக்கணும், இப்படி தான் நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நல்லா காட்டியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ Divya and Gana Vinoth fans meet. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே வந்து கானா ஃபேன்ஸ் மீட் நடந்துச்சு. அங்கேயும் இப்போ திவ்யா ஃபேன்ஸ் மீட் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. நேற்றுக்கு இந்த வீடியோ வெளில வந்துருக்குன்னு தான் சொல்லணும். உங்களுக்கே தெரியும் கானா ஃபேன்ஸ் மீட் எவ்வளோ வைபா போச்சு. இப்போ நேற்றுக்கு திவ்யாவோட ஒரு வீடியோ வந்துச்சு, அதுவும் நல்லா வைபா போச்சு தான் சொல்லணும். ஸோ ஃபேன்ஸ் மீட் இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு தான் இருந்தது. ஏன்னா அவங்க கேட்ட கேள்வி இப்போ வந்து இப்போ வந்து ஆங்கர் கேட்ட கேள்விக்கு எல்லாமே நல்லா பதில் சொன்னாங்க தான் சொல்லணும். நல்லா மெச்சூரா பதில் சொன்னாங்கன்னு தான் சொல்லணும் திவ்யா. இது அதே மாதிரி தான் கானா வினோத் அப்படிதான். கானா வினோத் ஃபேன்ஸ் மீட் நீங்க பார்த்துருந்தா தெரியும், நல்லா அவங்களும் மெச்சூரா இருந்து பதில் சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னொரு ஃபேன்ஸ் மீட் இருக்கு. ஏன்டா அந்த ஃபேன்ஸ் மீட்டே நீ கேட்டு சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா அந்த ஃபேன்ஸ்ல அப்படி நடந்திருந்தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கு இந்த ஃபேன்ஸ் மீட்டும் கம்பேர் நான் பண்ணல, பட் அவங்க பேசுனதுக்கு அவங்க பேசுனதுக்கும் கொஞ்சம் நிறைய இருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒருத்தங்க வந்து சரியான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லணும். பதிலடியில பெஸ்ட் ஆன்சர்னு சொல்லலாம், அப்படி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை ரெண்டு பார்த்தலாம். இப்ப பாத்தீங்கன்னா நேத்துக்கு வந்து திவ்யாவோட ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவல் வீடியோ வந்து நேற்று பிகினர் சேனல்ல ரிலீஸ் பண்ணாங்க. அதுல பாத்தீங்கன்னா திவ்யாட்ட நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுல வந்து இதை பாரு கமுருதீன் அந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இந்த கா பாரு கமுருதீன் கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரெட் கார்டு பத்தி உங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க போது திவ்யா ஒரு பெஸ்ட் ஆன்சரா ஒன்று சொன்னாங்க தான் சொல்லணும். அப்படி என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்களே பாவம், அவங்க வந்து பண்ணணும்னு பண்ணல, ஏதோ அவங்க சுச்சுவேஷன் அவங்களை பண்ண வச்சிருச்சு, யாருங்க நல்லவங்க கெட்டவங்க கிடையாது, அவங்க சுச்சுவேஷன் தான் அவங்களை மாத்துது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் திவ்யா வந்து ஏன் அந்த இடத்துல ட்ரிகர் ஆனாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒருத்தவங்க கீழே தள்ளி விட்டு இவங்க ஜாலியா உள்ள பேசியிருந்தாங்க. அந்த இடத்துல யாரா இருந்தாலும் கோவம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரியா ஒரு ஆன்சர் பண்ணியிருந்தாங்க தான் சொல்லணும். ஓகே, இந்த கொஸ்டின் இந்த ஆன்சர் இப்ப பாத்தீங்கன்னா பார்வை பத்தி கேட்டதுக்கு திவ்யா வந்து எப்படி அழகா ஒரு ஆன்சர் பண்ணாங்க. அண்ட் பார்வை பத்தி கேட்டது கானா எவ்வளவு பெஸ்ட் ஆன்சர் பண்ணாங்க. பட் இதே அப்படியே இங்கிட்ட வரும். இந்த ஃபேன்ஸ் மீட்ல என்ன நடந்திருக்கு பாத்தீங்கன்னா, பாரு கிட்ட திவ்யா பத்தி கேட்டிருக்காங்க. திவ்யா வந்து போட்டோ போட்டு ரெட் கார்டு எல்லோ கார்டு கொடுத்துடலாம்னு சொன்னாங்க. அதுக்கு பாரு என்ன சொன்னாங்க, சில கேரக்டர் நான் வந்து ஸ்கிப் பண்ணணும்னு நினைக்கிறேன், சோ அவங்கள நான் ஸ்கிப் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உங்களுக்கு பிக் பாஸ் ஸ்கிப் பண்ணி வெளில அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த படத்தை போடு என்ன ரங்கா இல்ல, அவங்களுக்கும் அவங்களும் அப்படி சொல்றதுக்கு ஒன்றும் தப்பு இல்ல தான் நினைக்கிறேன். ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்கள தானே வச்சு செஞ்சாங்க. சோ ஸ்கிப் பண்ணுவாங்க, தப்பு இல்ல. ஏன்னா ரெண்டு மணி நேரமா மூணு மணி நேரம் ஆறு மணி நேரமா வச்சு கிளி கிளின்னு கிழிச்சாங்க கிழிச்சாங்க திவ்யா அவங்கள. சோ இவங்க சொல்லுவாங்க பாரோட ஆன்சர் வந்து இவங்க ஸ்கிப் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அரோரா அரோரா என்னென்ன பேச்சு பேசுனாங்க, அவங்க பத்தியே சொல்லி சாண்ட்ரா பத்தி சொல்லியிருக்காங்க, மத்த எல்லாத்த பத்தி சொல்லியிருக்காங்க. பட் திவ்யா பத்தி மட்டும் சொல்லலைன்னா என்ன
அந்த பாயா இருக்கணும்டா.
இல்லாட்டி விடுங்க, இதான் அப்படிதான் இருந்தது. பட் இந்த போட்டோவை போட்டும் போது அந்த பாரு ஃபேன்ஸ் மீட்ல என்ன நடந்துச்சு பாத்தீங்கன்னா, வெளில இருந்து உங்களை மாத்துங்க நல்லாவே இல்லை அப்படி இப்படி எதேதோ பின்னாடி இருந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது இந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கு இந்த ஃபேன்ஸ் டிஃபரன்ஸ் இதான். இப்போ பாத்தீங்கன்னா திவ்யா ஃபேன்ஸ் மீட்ல அங்க வந்து ஓன கேள்வின்னு சொல்லியிருப்பாங்க, அங்க சொல்லலன்னு சொல்ல ஓன கேள்வின்னு அங்க சொல்லியிருப்பாங்க. அங்க வந்து அங்க வந்து திவ்யா என்ன ஒரு மெச்சூரா ஆன்சர் பண்ணியிருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இல்ல அவங்க பாவம் அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணிருப்பாங்க. ஆனா இங்க பாரு வந்து இன்னும் இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு கத்த விட்டுருப்பாங்க. கேட்கல சத்தமா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்தது அங்க.
இப்ப தெரியுதா இன்னும் யார் வன்மத்துல இருக்கா, இவங்க இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறவங்க யாரு எல்லாமே இப்ப தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இன்ஸ்டாகிராம் எக்ஸ்ங்கிற ட்விட்டர் அவங்க நிறைய இந்த வீடியோ பரவிட்டு இருந்தான்னு சொல்லணும். என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா வந்து அவங்க அம்மா வந்து ஃபேன்ஸ் மீட்ல பேசியிருப்பாங்க. அதுல வந்து என் பொண்ணு வந்து அங்க நல்லா தான் பண்ணாங்க, ரெண்டு மணி வரைக்கும் பார்த்தேன், செம்மையா பண்ணிட்டு இருந்தாங்க தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இல்ல புரியல என்னங்க பண்ணாங்க, செம்மையா பண்ணாங்க அப்படி இன்னொன்னு இதை சொல்லிட்டாங்க, இதை சொன்னாங்க. இது வந்து எனக்கு டவுட்டாவே மாறிடுச்சு. அது என்ன நீங்க கேட்டீங்கன்னா பாரு அம்மா வந்து சொல்றாங்க, நான் ரெண்டு மணி வரைக்கும் பார்த்தேன், என் பொண்ணு அங்க வந்து கிளி கிளி கிழிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்ல புரியல, அங்க வந்து உங்க பொண்ணு வந்து அங்க வந்து யாரும் கிழிக்கல, உங்க பொண்ணு தான் அங்க ஒரு பொண்ணு வந்து கிழிச்சிட்டு இருந்துச்சான்னு சொல்லணும். அது யாருன்னு கேட்டீங்கன்னா சோ இவங்க வந்து Divya தான் அவங்க பொண்ணு நினைச்சிட்டாங்க போல அந்த இடத்துல. ஓகே பரவாயில்ல விடுங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல அவங்க வந்து அவங்க பொண்ணு பண்ணதை ஃபுல்லாவே நார்மலைஸ் பண்றாங்க தான் சொல்லணும். அந்த இடத்துல பண்ண தப்பு அது இது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி நார்மலைஸ் பண்ணாங்க தான் சொல்லணும். இப்போ வந்து ரீசெண்டா இவங்க வேற ரீசெண்டா விக்கல்ஸ் டீம் நீங்க வீடியோ பாத்துருப்பீங்க, வேற லெவலில் ஃபன் பண்ணிட்டாங்க தான் சொல்லணும். அதுக்கு விக்கல்ஸ் வந்து வேற லெவல் பண்ணிட்டாரு. ஏண்டா நான் ஒண்ணு சொன்னா இவங்க இவங்க ஏதாச்சும் பண்ணி விட்டு ஏன் மேல பழைய போட்டு போயிறாங்களே அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் வேற லெவல் ஃபன் பண்ணாங்க சொல்ல. அந்த வீடியோ எல்லாம் பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். செம்ம ஃபன் பண்ணியிருந்தாங்க. அப்ப புரியுது, ஏன்டா வீட்டுக்குள்ள இருக்க வரைக்கும் தான் நான் உட்காது, வெளில வந்துட்டா நான் வேற மாதிரிடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருந்துச்சு விக்ரம். அப்புறம் இன்னொன்னு சொல்லியிருந்தாங்க பார்வணமா, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க பாத்தீங்கன்னா, என் பொண்ணு கெத்தா வெளில வந்தா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கெத்தாவா கெத்தான வெளில வரல, அந்த இடத்துல யாருமே வரல, சென்ட் ஆஃப் பண்றதுக்கு யாரும் வரல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ஸ்கிப் பண்ணிட்டாங்க தான் சொல்லணும். அவங்கள பிக் பாஸே ஒன்னும் சொல்லாத வெளில வந்தவங்கன்னா இப்ப real winner real gamer. Oh okay okay. அப்புறம் இந்த இடத்துல பாரு ஒன்று சொல்றாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தள்ளி விட்டது கேம்னா தள்ளி விட தான் செய்வோம், தள்ளி விட்டது ஒரு பிரச்சனையும் இல்லை, அங்க யார் தள்ளி விடாதான் அங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல அந்த இடத்துல யாரு பண்ணியிருந்தாலும் தப்பு தான். அதனால இவங்க எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க தான் சொல்லும். அதுக்கப்புறம் இன்னொன்னு இந்த விஷயம் வந்து ரெண்டாயிரத்துக்கு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்து அது வந்து பாத்தீங்கன்னா பார்வன் டீம் பார்வன் டீம் வந்து வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நினைக்கிறேன். அவங்கள்ட்ட போயிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்து பிரியாணி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க போல. அது வந்து நம்ம கமெண்ட்ஸ்ல வந்துச்சு. அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியா நிறைய இப்படி பார்க்க முடிஞ்சது தான் சொல்லணும். சோசியல் மீடியா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இதை பார்க்கும்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ வேற பார்வை பற்றி இருந்துச்சு.
ஒரு வேலை இருக்குமோ?
அது பார்வை பார்வை போட்டாங்களா இல்லை சேனல் போட்டுச்சாங்க தெரியல. அதில் பார்த்தீங்கன்னா இது ஆர்கானிக் ஃபேன்ஸ் ஆர்கானிக் ஃபேன்ஸ்னு சொல்லுவாங்க. அப்படியே டேர்ன் பண்ணி ரோட்டை காட்டினா
இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு வேலையும் காணா, ஊரே ஒரே மயான காட்சி அளிக்குது.
எவ்வளோ ஆர்கானிக் ஃபேன்ஸ் இருக்காங்க, ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இப்போ புரிஞ்சிருக்கும் எந்த இடத்துல வந்து நல்லா குட்டாக போயிட்டு இருந்திருக்கு, எந்த இடத்துல வந்து வன்மத்தில் போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருந்திருக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து Divya வோட ஃபேன்ஸ் மீட் நீங்கள் இப்போ வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கும், இப்போ கூட பார்க்கலாம். பார்த்தேன் உங்களை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகா இருக்கும் ஆன்சர், எவ்வளோ அழகா ஒரு ஃபேன்ஸ் மீட், எவ்வளோ பாசிட்டிவான ஃபேன்ஸ் அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் இந்த சைடு வந்து பார்த்தா ஃபுல்லாக வன்மம், வன்மத்தில் ஆன்சர், வன்மத்தில் இது, வன்மத்தில் கத்துறாங்க. நீங்க பார்த்தாலே தெரியும் அந்த இடத்துல யாருமே பேச விட்டுருக்க மாட்டாங்க. பாரு ஃபேன்ஸ் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாருமே பேச விட்டுருக்கவே மாட்டாங்க. யார் போட்டோ பார்த்தாலும் கத்து கத்துன்னு கத்திருப்பாங்க. இவங்க சொல்றாங்களே அவங்களே சொல்றாங்க. ஆமா, இப்போ வந்து அரோரா அரோரா போட்டோ பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா பாரு ஏதோ ஆன்சர் பண்ண வராங்க. பட் பின்னாடி ஆடியன்ஸ் வந்து அரோகரா அரோகரான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க தான் சொல்லணும். ஏன்னா வந்து அந்த ஒரு கொஸ்டின் வந்துச்சு. அது என்ன கொஸ்டின் கேட்டீங்கன்னா உங்க உங்க ஸ்லாங்ல வந்து அரோராவை சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி வந்து அரோகரா அரோகரான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மொத்தத்துல அவங்க உள்ள போன தப்ப எல்லாமே நார்மலைஸ் பண்ண தான் பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ரீசெண்டா அந்த ஒரு இன்டர்வியூ மாதிரி நினைக்கிறேன். அந்த இன்டர்வியூ வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க இந்த ஃபினாலே ரிசல்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதை கட் பண்ணிடலாம்னு சொல்றாங்க. அப்பதான் தெரிஞ்சது உங்களை கட் பண்ணி தானே இப்ப வெளில அனுப்பிச்சு விட்டாங்க. ரெண்டு காலை எடுத்து காட்டி வெளில போங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் கட் பண்ணி தான் வெளில அனுப்பிச்சு விட்டாங்க. இவங்க வந்து ஃபினாலேவை கட் பண்றாங்களாம், ஆனா பிக் பாஸே உங்களை கட் பண்ணி தான் வெளில அனுப்பிச்சு விட்டாங்கன்ட்டு இவங்களுக்கு தெரியவே இல்லை பாருங்க.
வன்மம் வன்மம் வன்மம், எங்க போனாலும் வன்மம், என்னங்கடா அது? இதுல வந்து சில பேர் வந்து பாத்தீங்கன்னா எங்க அக்கா மாசுன்னு சொல்லிட்டு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க தான் சொல்லணும். ஏன்னா இவங்க வந்து ஏன் பிக் பாஸ் பத்தி பேசுறாங்கன்னே தெரியல. ஏன்னா ரெட் கார்டு, ரெட் கார்டுனா என்னன்னு தெரியுமா? ரெட் கார்டுனா உங்களை வந்து பேன் பண்றாங்க. ரெட் கார்டு கார்டு வாங்கிட்டு ஆனா இவங்க வந்து ஃபினாலேவே கட் பண்றேன்னு சொல்றாங்க பாருங்க. என்ன என்ன அதை தான் பொறுத்துக்கவே முடியலன்னு சொல்லணும். ஏன் இவங்க ஃபினாலேவே கட் பண்றாங்களா, அந்த டைட்டில் அவங்க கட் பண்றாங்களா, இல்ல சில பேர் முட்டு கொடுக்குன்னு பேர்ல நிறைய எடிட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. அவங்களால அது மட்டும் தான் பண்ண முடியும். இன்னும் வந்து எடிட் பண்ணி போறவங்களுக்கு பேக்கேஜ் முடியலன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து நிறைய எடிட் கூட பரவாயில்ல, நிறைய நிறைய வந்து எல்லா கமெண்ட்ஸ்லயும் போய் திட்டுறது, பாரு ஃபேன் திவ்யா கமெண்ட்ல போய் திட்டுறது, கானா கமெண்ட்ல போய் திட்டுறது, விக்கல் சுக்ரம் கமெண்ட்ல போய் திட்டுறது, எல்லா கமெண்ட்லையும் திட்டிட்டு தான் இருக்காங்க. அரோரா அரோரா கமெண்ட் திட்டிட்டு இருக்காங்க. இன்னும் பேக்கேஜ் முடியாம சுத்திட்டு இருக்காங்க போல. ஒருவேளை இவங்க வந்து தப்பா பேக்கேஜ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு இவங்க வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு பேக்கேஜ் பண்றதுக்கு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு பேக்கேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இன்னும் இன்னும் ஓடிட்டு இருக்கு. பாப்போம் எப்போ முடியுதுன்ட்டு. நெக்ஸ்ட் சீசன் வந்துரும் போல. எங்க பிக் பாஸ் வந்து ஏதோ ஒரு ஐநூறு நாள் அறுநூறு நாள் இருக்குன்னு சொல்லிட்டு பேக்கேஜ் பண்ணிட்டாங்க போல. ஓகே, அது எதுக்கு நமக்கு?
நக்கல்யா அவனுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூ வந்து எங்கே நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு சேனல் நடந்திருக்கு. அது நான் ஃபுல் டீட்டெயிலாக வந்து நான் ஃபுல் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறேன். பார்ப்போம் என்னென்ன பேசி வச்சிருக்காங்க, என்னென்ன ஒன்று தெரியும். இந்த ஒரு விஷயம் மட்டும் அது என்னன்னு ஃபுல்லாக டீட்டெயில் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதான் இப்போ நடந்துருக்கு. இப்போ தான் ஒவ்வொரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க போல. ஒவ்வொரு இன்டர்வியூல எல்லா வன்மமும் வரும், ஒவ்வொரு இன்டர்வியூல ஒவ்வொரு வன்மம் வரும் தான் நினைக்கிறேன். பார்ப்போம் யார் யார் மேலே வன்மத்தை கக்குறாங்க, வெளில யார் யார் மேலே வன்மத்தை கக்குன்னு சொல்லி காசு கொடுத்து இவங்க மேலே இப்படி பண்ணுங்க, இவங்க மேலே இப்படி கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போறாங்கன்னு தெரியல. அண்ட் இன்னும் எத்தனை எத்தனை ஃப்ரேம் அடிக்க போறாங்கன்னு தெரியல. நான் தான் டைட்டில் வின்னர், நான் தான் ரியல் வின்னர், நான் தான் ரியல் கேமர்ன்ட்டு பார்ப்போம். எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசியில் இதை சொல்லி நான் முடிச்சுக்கலான் இருக்கேன்.
துணிவே சக்தி.
இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நம்ம ரிவ்யூ பிடிச்சிருக்குன்னு சில பேர் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நான் உங்களுக்கு டெய்லி ஒரு வீடியோ நம்ம சேனல்லேருந்து வந்துகிட்டே இருக்கும். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் தானே பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.